நிப்பாட்டிட்டு ஆயில் ஸ்டிக் ஓப்பன் பார்க்கணுங்க. அப்போ ஓப்பன் பார்க்கும்போது ஒன்று ஸ்மோக் வரும், இல்லாட்டி ஆயிட்டு ஆயில் தெரிக்கும். அது வந்து ஆஃப் கண்டிஷன் இருக்கிற இன்ஜின். இது பர்ஃபெக்டா இருக்கிற இன்ஜின். அதே மாதிரி என்னன்னா சில பேர் என்ன பண்றாங்கன்னா என்ஜின் ஹீட் ஆகும்போது ரேட் மூடி ஓப்பன் பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி என்ஜின் ஹீட்டா இருக்கும்போது ரேட் மூடி ஓப்பன் பண்ணக்கூடாது, கொஞ்சம் தெரிஞ்சுக்கங்க. நம்ம அதே மாதிரி ரன்னிங் விட்டு பார்க்கும்போது அஞ்சு கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க. ஓட்டி பார்க்கும்போது என்ஜின் டெம்பரேச்சர் என்ஜின் டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா ஹை ஆனாலும் ஹை ஆனால் அது ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம். அதாவது அது ஹை ஆனா வச்சுக்கோங்க ரொம்ப ப்ராப்ளம் வரும். ஒன்னே சின்ன ஹெட்ல ப்ராப்ளம் இருக்கலாம், இல்லாட்டி வாட்டர் பம்பு இந்த மாதிரி ரொம்ப ரேட் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு. அதை என்னன்னு செக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு மெக்கானிக்கோட செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த வந்து இன்ஜின் இப்படி செக் பண்ணலாம். இன்னொன்னு நீங்க கிளச் செக் பண்ணோம்னா வாங்க, கிளச் செக் பண்றதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா கிளச் மிதிச்சு பார்த்தாலும் ஓகே, நல்லா ஃப்ரீயா இருக்கு. இந்த வண்டி வந்து கேபிள் டைப்.